விளம்பர அரசுண்ணா திமுக, ஒரே வார்த்தை தான். விளம்பரத்துக்காக தானே அரசியல், மக்களுக்கான அரசியல் இல்லைண்ணா. விளம்பரம் பார்த்துக்கலாம். நீங்க சேவை பண்ண மாதிரி இதுவரையும் மக்கள் யாரும் சேவை பண்றதா இருந்தா
யாரும் எதிர்பார்க்கல, சேவை பண்ண மாதிரி யாரும் எதிர்பார்க்கல.
மக்கள் வந்து சேவை பண்றேன்னு சொன்னீங்க. சேவை பண்றேன்னா கடைக்கோடி தொண்டன், அதாவது ஒரு ஏழை குடிமகனுக்கு போய் சேரணும், அதுதான் சேவை. இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு, இன்னைக்கு மின்சாரம் அனு அறிவிச்சிட்டேன் இலவசம்னு சொல்லிட்டாங்க. எங்க பக்கத்துலயே விவசாயம் வந்து அதுக்கு கட்டி பணம் கட்டி வச்சிருக்காங்க. நூறு பர்சன்டேஜ் நான் நூறு அந்த இலவச மின்சாரம் கொடுத்துன்னு சொன்னாங்க. இன்னமும் எங்க அஞ்செட்டி பக்கம் வரல. அப்ப விளம்பரம் தானே ஆச்சு. இன்னும் எனக்கே இலவச மின்சாரம் வந்திருக்கு, பணம் கட்டியிருக்கேன், ஆனா வரலையே. அப்ப அவங்க வந்து விளம்பரத்தை வந்து நாங்க வந்து முழு முழுசா கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்களே. ஆனா நான் உண்மையா நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னன்னா விளம்பரம் தானே. ஸ்டாலின் செயல்பாடு இருந்தாலும் அவர் கொடுக்குறவங்களே வந்து அவரை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க, அவர் செயல்பட விட மாட்டாங்க. அங்க வந்து அந்த எம்பி இருக்கிறார் இல்லையா, திமுக எம்பி, அவருடைய நாடகம் இது வந்து. அவர் Annamalai வரும்போது பயங்கரமான கூட்டம், அவங்களாலே பார்க்க முடியல, திமுக திமுக கையிலே பார்க்க முடியல. அதனால இப்படியாவது ஒரு டென்ட் பண்ணா சர்ச்சுக்குள்ள போகாத பண்ணிட்டா மட்டும் அப்பயும் அந்த இடத்துல வந்து அவரை தான் ஆதரிச்சாங்க. சர்ச்சுக்காரங்க கூட அவங்கள அவரை தான் ஆதரிச்சாங்க. வேணான்னு யாரும் சொல்லலையே. இவங்க யாரோ ஒரு குண்டர்களால் தான் தடுக்கப்பட்டாரே தவிர பொதுமக்கள் யாரும் தடுக்கலையே. அது மாதிரி வழக்கெல்லாம் நிறைய போட்டாலே அவர் சமாளிச்சிருவாருங்க. அவர் ஐபிஎஸ். தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவர் முதலமைச்சர் வந்துட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கவுண்டர், தமிழ்நாடு நிம்மதியா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி முதலமைச்சர் நம்ம நாட்டுக்கு தேவைன்னா இதுவரை எத்தனை பேர் ஆண்டுட்டாங்க. கண்டிப்பா மோடியோட செயல்பாடு வந்து இதுவரையிலும் எத்தனையோ அரசியல் தலைவருங்க வந்து நம்ம இந்தியா ஆண்டு ஆண்டிருக்காங்க. ஆனா அவரை போல வந்து யாரும் செயல்படுத்த முடியாது. மூணாவது முறை அவர் தான் வருவார். மக்கள் மனசுல நம்ம இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் தலைவராக அவர் தான் இருக்கிறாரு. மக்களுக்கு நம்பிக்கையுடையவர் தான் மோடி. கண்டிப்பா அயோத்தி ராமர் கோவில் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, மக்கள்லாம் பாக்குறாரு. இன்னும் இருக்க இருக்க பலம் அதிகரிக்கும்.
நான் வந்து முன்ன வந்து வேற கட்சியில இருந்து வந்தா இப்போ எனக்காக அவருக்காக வந்திருக்கிறேன். நாங்கள் வந்து ஏடிஎம்கேலேருந்து வந்திருக்கிறோம். இல்லைண்ணா ஊழல் ஆட்சி தானே இருக்கிற உண்மை இது. அவங்க தான் மக்களுக்கு ரொம்ப நல்லதை பண்றாங்க. அதை அவங்க தான் சொல்லிக்கணும், நாம சொல்லணும் இல்லை. ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்கன்னா நூற்றுல உண்மையாக ஒரே ஒரு கேள்வி கேட்டுருக்கிறீங்க. எங்கள் ஊருக்கு வந்து டெய்னிக்கோட்டை பஞ்ச பஞ்சாயத்து தாலுக்கா ஏன் ஐயூர் வில்லேஜ், அதுக்கு ஏழு dmk வந்தப்பலேருந்து ஒரே ஒரு பஸ்ஸு கூட கிடையாதுண்ணா. ப்ரைவேட் பஸ் ஒரே ஒரு பஸ் கூட இல்லை, எல்லாம் கவர்மெண்ட் பஸ் தான். பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணா. இது மட்டும் உண்மை. வேணுமானா யாராவது வாங்க டிஎம்கேலேருந்து கேட்ட எனக்கு கேட்டால் கூட நானே சொல்கிறேன். ஏன்னா இருக்கிற உண்மை இதுதான். ஒரே ஒரு பஸ்ஸு கூட இல்லைன்னா நூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு சிலருக்கு மட்டும் தான் தேடி தேடி கொடுக்குறாங்கண்ணா. ஆனால் இது ஒரு ரொம்ப மோசம் தானே, மோசம் தானே. ஆனால் இவங்களே ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டி கொடுங்கன்னு சொன்னவங்க அந்த லாஸ்ட்டுக்கு இவங்களே குறைச்சிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவங்க அவங்க கட்சியில இருக்கிறவங்க கொஞ்சம் இது பண்ணுவாங்கண்ணா. டிஎம்கேல இருக்கிறவங்க பசங்க வந்து ரொம்ப இது அராஜகம் பண்ணுவாங்க. அங்கே போட்டுட்டுனா எவ்வளோ வழக்கு வேணுமானா சந்திக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. ஆனால் முக்கால்வாசி எல்லாமே எல்லாம் சிக்கர் ரொட்டி தான் வெளியே வருது.
எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி தான் சார், ஸ்டிக்கர் ஒட்டி எல்லாம் கொடுத்தது அவர் தான்.
நான் எல்லாம் இவங்க தான் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே வந்து தொண்ணூறுரூபா கொடுக்குறாங்க, இவங்க பத்து பைசா தராங்க. ஆனால் இவங்க தான் அதோட இது வருது. ஆனால் கன்ஃபார்மாக வருவாங்கண்ணா,
கண்டிப்பா
கண்டிப்பா வரேன்.
கன்ஃபார்மாக வருவாங்க.
இதுவரையிலும் தமிழ்நாட்டிலேயே வந்து எத்தனையோ கட்சி ஆண்டு இருக்கு. ஆனா Annamalai மாதிரி ஒரு தலைவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு கிடைச்சது பெரிய விஷயம். எங்களுக்கு Annamalai தான் பெஸ்ட், மித்த கட்சியெல்லாம் வேஸ்ட். Annamalai செயல்பாடு வந்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரிக்கும் வந்து இப்படிதான் இருக்கணும். நாடு தமிழ்நாடு வந்து கலாச்சாரம் கிடக்குது. ஆனா வந்து ஒரு போலீஸ்காரர் கூட ஒரு மரி மரியாதை இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி ஆகட்டும், இப்ப இது இதுவரை ஆட்சி ஆகட்டும். ஆனா Annamalai ஐபிஎஸ் வந்து பின்னாடி தான் போலீஸ் என்கவுண்டர்ன்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப கம்பீரமா நடத்துவார். நல்லா இருக்கும் ஆட்சி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்செட்டி பகுதி, நாங்கள் வந்து காட்டு ஏரியா தான், வந்து வில்லேஜ் தான். ஒரு மூணு நாலு பேர் தான் வந்தாங்க ஃபர்ஸ்ட்டில் நாங்களாம் இருக்கும்போது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாதி பேர் நம்ம அஞ்செட்டி பகுதியில் இல்லைங்க, பாதி பேர் இருக்காங்க, வந்துட்டாங்க எல்லாம்.
ஐநூறு ஐநூறு பேருக்கு வந்திருக்காங்க.
இவங்க வந்து இந்து ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட்டாங்க நம்ம தமிழ் தமிழ்நாட்டில். எங்கள் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வச்சு இன்றைக்கும் வந்து கடவுளைன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பயங்கரமாக நம்பக்கூடிய ஜனங்க. இதை சொன்னதுமே ஒவ்வொரு ஜனத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்து ஒழிப்பு மாநாடுன்னா அப்போ நம்மளாம் ஒழிஞ்சு போயிடணுமா அப்படின்றதுனால நான் எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கலாச்சாரத்தோட இன்றைக்கும் வந்து வில்லேஜில் இருக்கிற கலாச்சாரத்தோட இருக்குங்க. ஒரே பேச்சு தாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே Annamalai தாங்க.